சில அறியாமையினாலே புத்தியீனராக நிறைய காரியங்களை பண்ணிவிடுகிறார்கள். அவர்களுக்கு நாம் நன்மை செய்யும் போது அந்த அறியாமை, அந்த புத்தியீனம், இந்த புத்தியற்ற குணங்கள் அவர்களை விட்டு மாற ஆரம்பிக்கிறது. பிரியமானவர்களே, நல்லவராம் இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களோடு இருந்து நடத்துவாராக. 1 பேதுரு 2:15 நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமா இருக்கிறது. புத்தியீன மனுஷர் அறியாமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், அல்லது அறியாமை அவர்களை புத்தி இல்லாதவர்களாக மாற்றி விடுகிறது. அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நிருபக்காரன் இங்கு சொல்லுகிறார். நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகக்கூடாது. இன்றைக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார், புத்தியை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்த வேண்டிய விதத்திலே பயன்படுத்த வேண்டும். நாம் செய்கிற நன்மையானது அவர்களுக்கு தெளிந்த புத்தியை கொடுக்க ஆரம்பிக்கிறது. ஆகவே புத்தி அற்றவர்களுக்கு, அறியாமையினால் வாழ்கிறவர்களுக்கு ஏதாகிலும் ஒரு நன்மை செய்யும் போது அவைகள் அடங்கி போகும், அறியாமை அடங்கி போகும். நாம் செய்கிற நன்மைகள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக அவர்களை மாற்றி தேவனை அறிகிற அறிவிலே அவர்களை வளர செய்யும். ஆகவே தேவனை அறிந்த தேவ பிள்ளையே, புத்தி உள்ள தேவ பிள்ளையே, நாம் செய்கிற நன்மை இப்படிப்பட்டவர்களுக்கு செய்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம். God bless you.